டிட்டாச்மெண்ட்டுக்கு பொறுப்பாக ஆய்வாளர் தலைமையில் தான் அந்த டிட்டாச்மெண்ட்டு இயங்கும். அதில் பெரும்பாலான அதிகாரிகளை அருட்தந்தை அவரது சாதியை சேர்ந்தவர்களாக நியமித்து விட்டார். இதை தான் டாக்டர் கிருஷ்ணசாமி குறிப்பிடுகிறார்.
சார், நம்ம ஏற்கனவே பேசணும். அந்த சுர்ஜித் பார்த்தீங்கன்னா அருவாளா வச்சுட்டு ஃபோட்டோ போட்டுட்டு இருந்தாப்ல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதெல்லாம் கரெக்டாக கவனிச்சிருப்பாங்களோ சார்? இப்போ இவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இல்லையா, அது சரியா இருந்திருந்தா?
ஆமாம், இதுதாம்மா உளவுத்துறையோட வேலை. நீங்கள் யூடியூப்பில் என்ன பேசுகிறான், அதிகாரிக்கு எதிராக எவன் பேசுகிறான்றதை கண்காணித்து ரிப்போர்ட் போட்டு அவன் மேலே கேஸ் போடுறதுல இவ்வளோ கவனம் செலுத்துறீங்களே, இது உங்களுடைய வேலை இல்லையா? திரு சுர்ஜித் அவர்கள் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், ரைட்டா? திடீரென்று ஒரு 3 மாதத்துக்குள் அவரோட போஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கையில் அருவாளை வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னன்றதை ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். யார் இப்போ அந்த பையன் சுர்ஜித்னு? இது உளவுத்துறையோட வேலை. யார் இந்த பையன் புதுசாக ஒரு அருவா பூ வச்சுக்கிட்டு எல்லாம் போட்டி போடுறான்னு சொன்னோன்னே விசாரிச்சோன்னா, சார் அவங்க அப்பாவும் அம்மா 2 பேரும் சப் இன்ஸ்பெக்டர் சார் அப்படின்னு சொன்ன உடனே டிபார்ட்மெண்ட்டில் நார்மலாக உளவுத்துறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று இவங்களே கூப்பிட்டு வான் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிப்போர்ட்டு போட்டு மேலே அனுப்பிச்சிடுவாங்க. மேலே அனுப்பிச்சிட்டாங்கன்னா அவர் 2 பேரும்.